எப்போ நம்ம ஒரு மகாத்மாவோட ஒரு தொடர்புக்கு வந்துட்டோமோ, சம்பந்தப்பட்டுட்டோமோ, அவர் கொடுத்த ஒரு நாமத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கோமோ, அவர் காட்டுற ஒரு மார்க்கத்துல யதாசக்தி போயின்னு இருக்கோமோ, நிச்சயமா சொல்றேன், இவர் சொன்னதுனால மேல நிற்கக்கூடியவங்க ரெண்டு பேருடைய லிஸ்ட்ல நம்ம இருக்கோம். நமக்கு எந்த நேரத்துல எப்படி எதை கொடுத்தா நமக்கு ஹிதம், நமக்கு நல்லது அப்படிங்கிறத பார்த்து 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 தான் இறைவனும் அனுகிரகம் பண்ணுவான், பண்ணிட்டு இருக்கான். இதுதான் நம்ம அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் தான் பிரார்த்தனை பண்றது இதெல்லாம் அடுத்தபடிதான். முதல்ல அதோடைய தத்துவம் புரியணும் இல்லையா? அதுதான் பாகவதத்துல திரும்ப திரும்ப வருது. அதே மாதிரிதான் அகஸ்தியர் இருந்தாரா? அந்த அகஸ்தியருக்கு ஒரு பாண்டிய ராஜா அப்படி ஒரு சிஷ்யனா இருந்தா, ரொம்ப நல்ல சாத்வீகமான ராஜா தான். அவனுக்கு இந்திரத்யும்னன்னு பேர். இங்கதான் மதுரை பக்கத்துல தான் இருந்தார் அவர். அவர் என்ன பண்ணிட்டார், இந்த அகஸ்தியர் என்ன பண்ணுவார், பூஜையெல்லாம் சின்ன கொட்டாங்குச்சி வச்சுன்னு தான் பண்ணுவார். அவருக்கு ஸ்பூன் இந்த உத்திரைன்னு சில்வர் கோல்டெல்லாம் இருக்காது, ஏதோ ஒரு தர்பை எடுத்து இப்படி இப்படி தெளிப்பார், அவ்வளவுதான். இந்த ராஜா பார்த்தா இவ்வளோ பெரிய பரம்பொருளை இவ்வளோ சிம்பிளா பண்றாரேன்னு அந்த சிம்பிளிசிட்டியில இருக்கக்கூடிய அழகு தெரியல, எளிமையிலேயே ஒரு அழகு இருக்கும்பார் குருநாதர். அந்த அழகு அவனுக்கு புரியல. இவன் ஆடம்பரமா தங்க பாத்திரம், வெள்ளி ஸ்பூனு, அப்புறம் பெரிய தட்டு என்னென்னமோ வச்சுட்டு இருக்கானா, இதுலதான் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கான். பூஜை இங்க நடக்க வேண்டியது தவிர இங்க நடக்க வேண்டியது கிடையாது. அவன் என்ன பண்ணிட்டான், அப்படிப்பட்ட விமர்சையா ஒரு பூஜையை பண்ணி நம்ம இப்படி பண்றோம் பார், நம்ம குருநாதர் கொட்டாங்குச்சி வச்சுன்னு பண்றாரு பாருன்னு ஏதோ ஒரு தோணிருது அவனுக்கு. எல்லாம் கலந்தாங்கட்டியா தானே இருக்கும். சாத்வீகமும் கொஞ்சம் இருக்கு, தாமசமும் இருக்கு, ராஜசமும் இருக்கு. அப்பப்போ அது தலை தூக்கிறது, அப்பப்போ இது தலை தூக்கிறது, இப்படிதான் இருக்கும் நம்ம. அவன் குரு மேல வச்ச நம்பிக்கையும் சத்தியம், ஆனா இப்படி ஒரு எண்ணம் வந்ததும் சத்தியம். இப்படி கலந்தாங்கட்டியா இருக்கான். குருநாதர் கரெக்டா இவன் பூஜை பண்ணும்போது உள்ள வரார். நம்ம என்ன பண்ணாலும், பெரிய பூஜையே பண்ணா கூட நம்ம குருநாதர் வரும்பொழுது எல்லாத்தையும் நிறுத்திட்டு அவருக்கு தான் நமஸ்காரம். இதுதான் சாஸ்திரப்படி. நான் சென்டிமெண்ட் சொல்ல, இங்க சாஸ்திரமே. இவன் என்ன நினைச்சான், நான் இப்படி விமர்சையா பூஜை பண்றேன், இப்ப பார் இந்த 5 கால் தீபக்கால்ல இப்ப நான் தீபாராதனை காட்ட போறேன், இப்ப நான் எழுந்து போயிட்டேன்னா அவரால் அதை பார்க்க முடியாது, உள்ள வரட்டும், நான் அந்த தங்கமயமா அழகா அந்த கில்டு பண்ணி இருக்கக்கூடிய அந்த 5 கால் தீபாராதனை அவன் பார்க்கட்டும் என் குருநாதர்னு நினைச்சு விட்டான் அவர். குருநாதர் நிற்கிறார், இவர் இப்படி பார்த்தும் பார்க்காம 5 ஏத்தி இப்படி காட்டுறார். உடனே அகஸ்தியர் நினைச்சார், நீ பூஜை பண்றதே எதுக்கு தெரியுமா, நான் எனது அப்படிங்கிறது மொத்தமா அழிஞ்சு அவன் அவன் மட்டும் இருக்கணும், அவள் அப்படின்னு இருக்கக்கூடிய நம்ம சுவாமினியும் தான் இருக்கணும். பூஜையில நான் இருந்தாலே அது பூஜை கிடையாது இல்லையா? நம்மளை மறந்து உலகத்தை மறந்து பகவானையே நினைக்கிறதான பூஜை. அதுக்கு தான் இதெல்லாம் அங்கம். ஒரு பூவா இருக்கட்டும், ஒரு பாத்திரமா இருக்கட்டும், தீர்த்தமா இருக்கட்டும், அர்ச்சனையா இருக்கட்டும், எல்லாம் எதுக்கு அங்கம்னா கொஞ்ச நேரமாவது உலகத்தை மறந்து என்ன மறந்து நான் எனதுங்கிறத மறந்து கொஞ்ச நேரம் இறைவனை மட்டும் சிந்தனை பண்ணலாம். இந்த நேரத்துல கூட நான் எப்படி பூஜை பண்றேன் பாருன்னு பூஜை பண்ணோம்னா இது என்ன அர்த்தம்னா, ஒரு தப்பான ரோட்ல டபுள் ஸ்பீட்ல போற மாதிரி இல்லையா? இப்போ இன்னும் ஃபாஸ்டா போனோம்னா தப்பான இடத்துல தான் போய் சேருவோம். இப்போ பண்ண வேண்டியது என்ன, ஒரு you turn எடுத்து அவன் திரும்பி வந்தாகணும். அதனால அவர் பார்த்தார், இப்படியே போனா நீ சரிப்பட மாட்டப்பா, அப்புறம் நீ இறைவனை அடைய மாட்ட. அதனால நீ என்ன பண்ணு, உனக்குள்ள ஒரு மதம் இருக்கு, அந்த மதத்தை நீ மொத்தமா அழிச்சிட்டு அப்புறம் வா, அப்பதான் நீ சரிப்படுவ. இந்த மதம் அப்படிங்கிறது இந்த மனித உடலுக்கு உகந்த விஷயம் கிடையாது. மனித உடல் ரொம்ப சாத்வீகமா இருப்பதற்காக படைக்கப்பட்டது. எப்ப பார்த்தாலும் வள்ளு வள்ளுன்னு ஒருத்தர் குலைச்சுட்டே இருந்தாருன்னா அதுக்கான சரீரம் வேற. யாரை பார்த்தாலும் உர்ரு உர்ருன்னு முறைச்சான்னா அதுக்கான சரீரம் வேற. எப்ப பார்த்தாலும் சோம்பியா சும்மா இருந்தா அதுக்கான சரீரம் வேற. அந்தந்த ஒரு மனநிலைக்கு ஏத்த மாதிரி அந்தந்த சரீரம் தான் சரிப்பட்டு வரும். ஆனா இவனும் மனித சரீரத்துல இருந்துட்டு ஒரு மதம் அப்படின்ற யானைக்கான ஒரு குணம் இருக்கு அவனுக்கு. அவன் என்ன பண்ணட்டும், யானையா பிறந்து அந்த மதத்தை மொத்தமா தீர்த்துட்டோ நேர பகவான் கிட்ட போட்டுன்ட்டார். இந்த மாதிரி யாருமே பண்ணதில்லை. மனிதனா பிறந்துதான் இறைவனை அடைய முடியும். மனித பிறவி இருந்தா தானே இறைவனை அடைய முடியும். இந்த குரு என்ன பண்ணிட்டார் பாருங்கோ, நீ பண்ண வேண்டியது ஒரு சின்ன சரியை தான், சரி பண்ணணும் ஒன்னு, அவ்வளவுதான். இந்த மதம் சரியான உடனே நீ மனுஷனா கூட வர வேண்டாம்டா, யானையாவே இறைவன் உன்னை அழைச்சிக்கட்டும்ட்டார் அவர். இப்படி சொன்னவர் என்ன பண்ணாருன்னா அவ்வளவுதான், லிஸ்ட்ல இருந்து எடுத்து விட்டாரு. இப்போ வாசுதேவன் லிஸ்ட்ல வச்சுட்டு இருக்கான். இந்த இந்திரத்யும்னன் எங்க பிறக்க போறான்னு பார்த்துட்டு இருக்கார். அவனுடைய கர்ம வசத்தினால சாபம்ன்ற ஒரு சாக்குனால ஒரு கஜேந்திரன்ற யானையா பிறந்தார். இதே மாதிரி ஒருத்தர் வந்தார். அவர் யாருன்னா நல்லா பாடக்கூடியவர், நல்ல கந்தர்வர். அவர் தேவலர்னு ஒரு பாகவதர் காலை தண்ணி அடியிலேருந்து பிடிச்சி இழுக்கலான்னு பார்த்தார். தேவலர் பார்த்து முதல அப்படின்னு கத்தினார். நிஜமாவே முதல்ல நினைச்சு முதலன்னார், அதே சாபமா போயிடுத்து அவனுக்கு. அப்ப முதலையா வந்து உட்காந்துட்டு இருக்கான். அவரை பார்த்து இவன் கந்தர்வன் அழுதான், இப்படி சொல்லிட்டீர்களே, நான் முதலையா போனேன் என்ன பண்றது, கவலைப்படாத பகவான் ரட்சிப்பான்னு அவர் கிளம்பி போயிட்டார். தேவலர் லிஸ்ட்ல அவன் இல்லை, அகஸ்தியர் லிஸ்ட்ல இவன் இல்லை. பகவான் பார்த்தா இவனுக்காக ஒரு அவதாரம் அவனுக்காக ஒரு அவதாரம் எடுக்க முடியாதுப்பா, ரெண்டையும் சேர்த்து ஒன்னா முடிச்சிருவோன்னு பார்த்தார். என்ன பண்ணார்னா கரெக்டா இந்த முதல்ல கரெக்டா இந்த கஜேந்திரன் இந்த யானை ராஜனுடைய காலை பிடிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி, பாகவதத்துல அழகான வார்த்தை தெய்வ சோதிதா, இந்த தெய்வம் தான் இந்த ஒரு முடிவை பண்ணித்து இந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி வச்சது தெய்வம் தான் அப்படின்னு ஒரு கஷ்டம் கொடுக்கிற மாதிரி கொடுத்து அந்த ஒரு முதலை இவன் காலை பிடிக்க இந்த கஜேந்திரனுடைய மதம் கொஞ்சம் கொஞ்சமா ரத்தம் கசிய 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 சிவப்பு நிறமான ரஜோகுணமும் கொஞ்சம் கொஞ்சமா கசிந்துதான். மதம் போன அப்புறம் புரிஞ்சுண்டா, நான் ஏதோ சாதிச்சிடுவேன் பெரட்டிடுவேன்னு நினைச்சிருந்தேனே, என்னால் ஆகக்கூடியது எதுவும் இல்லையே, மரணமே ஒருத்தனை பார்த்து பயப்படுறதாமே, அந்த கால காலனா இருக்கக்கூடிய அந்த வாசுதேவன் தான் சரணாகதி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு. எதனாலன்னா அந்த குரு அப்போ அதை அந்த ஒரு மண்டைக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணி தான் அனுப்பியிருக்கார்.
ஜென்மணி அனுசிக்ஷிதம் பிராக் ஜென்மணி, முன் ஜென்மத்துல அகஸ்தியர் சொல்லி கொடுத்தது கரெக்டான நேரத்துல ஞாபகம் வந்தது பத்தேளா. இதுதான் குரு கிருப்பை. நீங்க எல்லாரும் நம்ம குருநாதர்கிட்டேருந்து நாம வாங்கிட்டு இருக்கேளோன்னு, நீங்க இப்ப நார்மலா இருக்கும்போது உங்களுக்கு கோவம் வரும், சண்டை போடுவேல், கண்டபடி பேசுவேல், எல்லாம் நடக்கட்டும். ஆனா எந்த நேரத்துல நாமம் வந்து நம்மளை காப்பாத்துமோ அப்போ குரு கிருப்பை வேலை செய்யும் பாருங்கள். கரெக்டா வந்து அந்த நேரத்துல ஞாபகத்தை ஞாபகப்படுத்தும். நமக்கு ரொம்ப அவசியம் அந்த நாமத்துடைய ஞாபகம் எப்போன்னா, நம்ம இந்த கூடை விட்டு இந்த சரீரத்திலேருந்து இந்த பிராணன் கிளம்பும் பொழுதுதான் ரொம்ப அவசியமா வேணும். அதைத்தான் குருநாதர் சொல்றார். தக்க தருணத்தில் பக்க துணை நமக்கு முரளிதரன் சுவாமி பிரேமிக வரதனன்றோ, தருணம் இதை அறிந்து கருணை செய்ய வேண்டும் கண்ணா. அவர் சொல்றார், தக்க தருணம், நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கும் பொழுது வேற யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது அப்போ குரு நம்ம காதுல போட்ட அந்த ஹரே ராமா மகாமந்திரம் முழுக்க முழு நம்பிக்கையோட வெளில வந்து அந்த ஒரு பிரார்த்தனை அதே பண்ணி நம்மளுடைய ஒரு கஷ்டத்தையும் அதே போக்கும். அப்படிப்பட்டதுதான் குருவுடைய உபதேசம். அதே மாதிரி பாருங்கள், இந்த கஜேந்திரன் இவ்வளவு நாள் என்ன மதப்புல இருந்தான், இந்த முதல்ல கடிச்சது கொஞ்சம் கொஞ்சமா உள்ள முழுக ஆரம்பிச்சான். சூர்தாசர்ன்ற ஒரு மகாத்மா சொல்றார், தும்பிக்கையோடைய நுனி கூட இப்ப முழுகிற மாதிரி இருக்கும் பொழுதுதான் கத்தினானான் கோவிந்தான். அப்போ ஒரு அழகான ஒரு ஸ்துதி பண்றான், ஆதி மூலமே அப்படின்னு ஒரு ஸ்துதி பண்றான். எல்லாத்துக்கும் காரணம், காரணத்துக்கெல்லாம் காரணமா இருக்கக்கூடிய நீ என்னை ரக்ஷி அப்படின்னு சொன்ன உடனே வந்துட்டார் பகவான். அழகான ஒரு கருடாசனத்துல சங்கு சக்கர கதாபாணியா நீலமேக சரீரத்துல இருக்கக்கூடிய தாமரை கண்கள் போல கருணையே நிரம்பி இருக்கக்கூடிய பகவான் காதல அழகா அந்த குண்டலங்கள் அசைய, தோல் வளைகள்லாம் அசைய, அந்த ஒரு மார்பில் இருக்கக்கூடிய கௌஸ்துபம், கண்டத்துல இருக்கக்கூடிய கௌஸ்துபம் மினுமினுக்க வந்து நிற்கிறார். கஜேந்திரனை ஒரு கையால் அப்படி தலையில ஒரு ஹஸ்த தீட்சை கொடுத்து இன்னொரு கையால தான் சக்கரத்தை எடுத்து அந்த முதலையை அடிக்கிறார். உடனே அந்த ஒரு கஜேந்திரனுக்கு இந்த சரீரம் போய் பார்ஷத சரீரம் வந்துருத்தான். அவனும் பகவான் மாதிரி சங்கு சக்கர கதாவோட நிக்கிறான் அவன். இந்த ஒரு முதல கந்தர்வனா மாறித்து உடனே கந்தர்வனும் நமஸ்காரம் பண்ணி அவலோகத்துக்கு போயிட்டான். கஜேந்திரன் வைகுண்டத்துக்கு போனான். என்ன அர்த்தம்னா, ஒரு குரு சாப்பம் மாதிரி ஒன்று சொல்றதும் அனுகிரகம் தான், அனுகிரகம் மாதிரி ஒன்று சொன்னார்னா அனுகிரகம்னு சொல்லத்தான் வேணுமா? அவர் ஏதான வாக்குலேருந்து ஒரு வார்த்தை சொன்னா சும்மாலாம் சொல்ல மாட்டார். சும்மா சொல்றதெல்லாம் நம்ம தான். அவர்கள் சும்மா இருந்து உண்மையை பேசுவார்கள். அவர்களோட இருப்பு சாம அப்படியே ஒன்றும் இல்லாத அற்புதமான ஆனந்தமயம். அவர்கள் பேசுவதெல்லாம் சத்தியம். அதனால அனுக்கிரகம் அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா இனிமே நம்மளுடைய பொறுப்பை பகவான் ஏத்துண்டான், இனிமே நமக்கு எது அவசியமோ அதை சேர்ப்பான், எது அனாவசியமோ அதை நம்மகிட்டேருந்து எடுப்பான், நம்மளை பதப்படுத்தி கரெக்டாக கூட்டின்னு போய் அவர் ஒரு சங்கல்பம் வச்சிருக்கார், இந்த குழந்தை பகவானை தான் அடையணும்னு. நடுவில் வாழ்க்கையில கொஞ்சம் முன்ன பின்னெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தாண்டி அந்த இறைவனடி சேர்ற வரைக்கும் அந்த கருணை விடாது. அதுதான் உண்மையான பிரார்த்தனைக்கான அடிப்படை.
ஒரு பிரார்த்தனை நம்ம பண்ணிட்டோம், குருநாதர்கிட்டயோ பகவான் கிட்டயோ பண்ணிட்டோம்னா, அதுவும் நாமத்தை வச்சு பண்ணிட்டோம்னா, அதுவும் நம்ம நல்ல ஒரு மனதிலேருந்து வரக்கூடிய பிரார்த்தனையா இருந்ததுன்னா நிச்சயமா பகவான் லிஸ்ட்ல அது வந்தாச்சு. எப்போ அது கொடுக்கணுமோ கொடுக்கணும்னா கொடுப்பான், இல்லைன்னா வேற மாதிரி கொடுப்பான், இல்லைன்னா அவசியமே இல்லைன்னா நம்மளை பக்குவப்படுத்தி அதை எதிர்கொள்றதுக்கான சக்தியை கொடுப்பான். அதனால பிரார்த்தனைங்கிறது வீணாவே போகாதுங்கிறதுனால நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா பிரார்த்தனையை சரியா பண்ணணும். சரியா பண்றதுக்கு பிரார்த்தனைனா என்னன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இதெல்லாம் சொன்னேன் உங்களுக்கு.